அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
டிட்வா புயலால் பாம்பனில் சூறைக்காற்றுடன் கடல் சீற்றம் நிலவுவதால் மக்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசுவதால் சாலைகளில் நடந்து செல்ல முடியவில்லை என்றும் பாம்பன் கடல் பாலத்தின் மீது இருசக்கர வாகனங்களை இயக்குவது சிரமமாக உள்ளது என்றும் அங்குள்ளவர்கள் கூறியுள்ளனர்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.